நாம் தமிழர் கட்சி 5, பாஜக கூட்டணி 0 வைரலாகும் ஒரு புதிய தலைமுறை கருத்து கணிப்பு. சரிங்க, இது வந்து உண்மையா பொய்யான்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாம் தமிழர் கட்சிங்க 5 இடங்களில் வெற்றி பெற்று பாஜக வந்து கூட்டணி வந்து 0 இடங்களை வந்து பெறும் என்று புதிய தலைமுறை வந்து கருத்து கணிப்பு வந்து வெளியிட்டது என கூறப்படுகிறது. வைரலாகும் கருத்து கணிப்பு எடிட்டிங் செய்யப்பட்ட மாற்றப்பட்டது என்பது உண்மை. ஆனாங்க இது வந்து குறித்து பார்க்கலாம். 2024ஆம் ஆண்டுங்க பொது தேர்தலின் கடைசி கட்ட வாக்குப்பதிவு நேற்று முன்தினம் வந்து ஜூன் 1ஆம் தேதி, சரிங்களா, ஜூன் 1ஆம் தேதி வந்து முடிந்து உள்ளது. இதனை தொடர்ந்தாங்க பல தனியார் வந்து அமைப்புகளும் ஊடகங்களுக்கும் வந்து எந்த கட்சி எவ்வளவு இடங்களை பிடிக்கும் என்று கருத்து கணிப்புகள் வந்து வெளியிட்டு வந்து இருந்துள்ளது. இந்த நிலையில தாங்க தமிழ்நாட்டில் வந்து நாம் தமிழர் கட்சி 5 இடங்களும் வெற்றி பெறும் எனவும் பாஜக கூட்டணி வந்து ஒரு இடத்தில் கூட வெல்லாமல், சரிங்களா, 0 இடங்களை வந்து பெறும் எனவும் புதிய தலைமுறை வந்து கருத்து கணிப்பு வெளியிட்டதாக ஒரு புகைப்படம் ஒன்று வந்து சோசியல் மீடியா ஃபுல்லாக வைரல் ஆகிட்டெல்லாம் வருது. இதில் தாங்க ரிவன் சர்ச், சரிங்களா, நாம் தமிழர் கட்சி 5 இடங்களில் வெற்றி பெறும், பாஜக கூட்டணி 0 வந்து இடங்களை வெற்றி பெறும் என்று புதிய தலைமுறை கருத்து கணிப்பு வெளியிட்டது புகைப்படம் ஒன்று வைரலான தொடர்ந்து அப்படத்தை வந்து ரிவர்ஸ் சர்ச் முறைக்கு உட்படுத்தி அப்படம் குறித்துங்க அந்த குழு வந்து தேடியது. இந்த தேடலில் தாங்க புதிய தலைமுறையின் அதிகூர்வமான எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்ட உண்மையை கருத்து கணிப்பு படத்தை கண்டறிய முடிந்துள்ளது. அப்படத்திலுங்க நாம் தமிழர் கட்சி என்கிற வார்த்தையை வந்து எப்படின்னா இடம்பெறவில்லை. நாசாக்கா என்றிலும் இடத்தில் பிற எண்ணை வந்து குறிப்பிட்டப்பட்டுள்ளது. மேலும்ங்க பிற என்ற இடத்திற்கு நேராக 0 என்ற இருந்தது மொழியே 5 என்று எப்படின்னா இல்லை. அதுபோலங்க பாஜக கூட்டணிக்கு நேராக 5 என்று இருந்துள்ளது, 0 என்று வந்து இல்லை. இதில் தான் கருத்து கணிப்பு படம் வந்து எடிட்டிங் செய்யப்பட்டு மாற்றப்பட்டு உள்ளது. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதன்படி இங்கே பார்க்கப்படும் வைரலாகும், சரிங்களா, கருத்து கணிப்பின் படம் எடிட்டிங் செய்யப்பட்டு மாற்றப்பட்டுள்ளது என்று அறிய வந்து முடிகிறது. வாசனைகளின் வந்து புரிதலுக்காக உண்மைகளை வந்து கருத்து கணிப்பு படத்தையும் எடிட்டிங் செய்யப்பட்ட கருத்து கணிப்பு படத்தையும் கீழே வந்து ஒப்பிட்டு வந்து எப்படின்னா காட்டியிருக்காங்க புதிய தலைமுறை சேனல்காரங்க. அவங்க தலைமுறைகளுங்க டிஜிட்டல் வந்து தலைவர் யுவனியை தொடர்பு கொண்டு வைரலாகும் நியூஸ் கார்டு குறித்து விசாரணைகள் வந்து வைரலாகும் நியூஸ் கார்டு எடிட்டிங் செய்து மாற்றப்பட்டுள்ளது என்பது அவரும் வந்து உறுதி வந்து செய்து உள்ளனர். புதிய தலைமுறைகளின் சரிங்களா இந்த நியூஸ் கார்டானது ஜன் கி பாத் என்ற அமைப்பின் கருத்து கணிப்பு அடிப்படையாக வெளியிட்டப்பட்டிருந்தது. அடுத்த அந்த நிறுவனத்தின் சரிங்களா சமூக ஊடகமான பக்கங்களை வந்து ஆய்வு வந்து செய்துள்ளோம். அதில் தாங்க அந்த நிறுவனம் வந்து தமிழ்நாடு குறித்து வெளியிட்டிருந்தது கருத்து கணிப்பில் நாம் தமிழர் கட்சியின் பெயரே வந்து இடம்பெறவில்லை என அறிய வந்து முடிந்துள்ளது. நாசாக்கா சரிங்களா 5 இடங்களில் வெற்றி பெறும், பாஜக கூட்டணி வந்து 0 இடங்களை வெற்றி பெறும் என்று புதிய தலைமுறைக்கு வந்து கருத்து கணிப்பு வெளியிட்டதாக வைரலாகும் படம் வந்து சரிங்களா எடிட்டிங் செய்யப்பட்டு மாற்றப்பட்டு ஒரு போலி ஒரு புகைப்படம். உண்மையிலேங்க அந்த கருத்து கணிப்பு வந்து நாம் தமிழர் கட்சியின் பெயரை வந்து இடம்பெற்றிருக்கவில்லை. ஆகவேங்க வாசகர்கள் யாரும் வந்து இந்த தகவலை வந்து நம்ப வேண்டாம் என்று நியூஸ் செக்கர் தமிழ் சார்பில் கேட்டு வந்து கொள்ளப்படுகிறது.